வணக்கம். VS ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் சிம்ம ராசி வைகாசி மாத ராசி பலன்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு வைகாசி மாதத்தில் கிரகங்களால் எத்தகையான சிறப்பான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை சிறு விளக்கமாகவே பார்க்கலாம். அதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்களை தெரிந்து கொள்வது மிகவும் உதவியாக இருக்கும். சந்திரன் 8ஆம் இடத்தில், அதாவது உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது உடல்நலத்தில் சில பாதிப்புகளும், பேசும் வார்த்தையில் நிதானம் இல்லாத தன்மையும், யாரை பார்த்தாலும் ஒரு வெறுப்பும் தேவையில்லாத குழப்பங்களும் தருகின்ற நாட்களாகவே இருக்கும் சந்திராஷ்டம தினங்கள். இந்த சந்திராஷ்டம தினங்களில் செய்யக்கூடாதவை என்பதை பல பதிவுகளில் நாம் சொல்லப்பட்டு இருக்கிறது தான். இருந்தாலும் சொல்ல வேண்டிய கடமை இருப்பதினால் ஒவ்வொரு பதிவிலும் சந்திராஷ்டமத்தை பற்றி கூறுவது மிகவும் உதவியாகவும் உங்களுக்கு நன்மை செய்வதாகவும் இருக்கும். அதே போல் சந்திராஷ்டம தினங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் செய்யக்கூடாதது, புதிதாக தொழில் தொடங்கக்கூடாது, புதிதாக வியாபாரங்களை ஆரம்பிக்கக்கூடாது, யாரிடமாவது பணம் கொடுப்பது அல்லது பெறுவது கட்டாயம் தவிர்க்க வேண்டும். திடீர் ஊர் பிரயாணம் உங்களுக்கு இருந்தால் அதை 2.25 நாட்கள் தள்ளி வைப்பது உத்தமம். வண்டி வாகனங்களில் வேகமாக செல்லக்கூடாது. இதை இந்த சந்திராஷ்டம நாட்களில் பொறுமையாக நீங்கள் செயல்பட்டால் பெரிதளவு லாபங்கள் கிடைக்கிறதோ இல்லையோ, நஷ்டங்களையும் கஷ்டங்களையும் முற்றிலும் தவிர்க்கின்ற வகையில் அமைந்துவிடும். சரி, சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம். சிம்ம ராசியான உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் 22/5/2025 வைகாசி மாதம் 8ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 8:11 மீன ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்கள் ஆரம்பமாகும். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக 24/5/2025 வைகாசி மாதம் 10ஆம் தேதி சனிக்கிழமை பகல் 10:59 மேச ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து முற்றிலும் விலகக்கூடிய நாட்களாக இருக்கும். சரி, இம்மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பார்க்கலாம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஜென்ம ராசியில் கேது பகவான் அமருவது என்பது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மனக்குழப்பங்களை தருகின்ற அமைப்பில் இருக்கும். கேது பகவானை பொறுத்தவரையில் கெடுத்து கொடுக்கின்ற ஒரு சிறப்பான கிரகம். ஆனால் அதை நம் மனம் ஏற்றுக்கொள்ளாது. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, நல்லதை மட்டுமே விரும்பக்கூடிய அனைத்து மனிதர்களுக்கு இடையில் ஞானமும் அனுபவ பாடமும் உறவுகளால் கிடைக்கக்கூடிய பல வகையான சிக்கல்களும் அவர்களால் கிடைத்த நன்மைக்கு அவர்கள் தருகின்ற பதில் தாக்குதல்களை உணர்த்தி அனுபவ பாடங்களை தந்து வாழ்க்கையில் முன்னேற்ற பாதைக்கு அடுத்தது என்ன நடந்தாலும் நம்மளை நாம காப்பாற்றி கொள்ள வேண்டும் என்பதை உணர்த்தும் ஞான கடவுள்தான் கேது பகவான். கேது பகவான் ஜென்ம ராசியில் சஞ்சாரம் செய்தால் உறவு சிக்கல்கள் இருக்கும், குடும்பத்தில் குழப்பங்கள் இருக்கும். எத்தனை முறை நாம் மற்றவங்களுக்கு நாம் உதவி செய்திருக்கோம், எத்தனை முறை நாம் உறவுகளுக்காகவும் மற்றவர்களுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உதவிகளை செய்து அவர்களை காப்பாற்றி இருக்கோம். நமக்கு கெட்ட நேரம் வரும்போது இந்த உறவுகளால் நமக்கு பழிச்சொல்லும் அவமானமும் தேவையில்லாத மன கஷ்டங்களும் தருகிறார்களே என்று உணர வைப்பது தான் கேது பகவான். இத்தகையான செயல்களை கேது பகவான் கட்டாயமாக செய்வார். உதவி செய்தால் அதற்கு பதிலாக உபத்திரவம் செய்யக்கூடிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய காலம். பொறுமை, நிதானம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு மிக அவசியம். அடுத்ததாக ராகு பகவான் ராசிக்கு 7இல் இருக்கும்போது, 8இல் இருக்கும்போது பொருட்கள் திருடு போவது, ஏமாற்றங்களை சந்திப்பது, உறவுகளால் பல வகையான மன கஷ்டங்களையும் பண நஷ்டங்களையும் எண்ணற்ற நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலையை உறவுகளால் சந்தித்திருக்கலாம், நட்பால் சந்தித்திருக்கலாம், செய்யும் தொழிலால் சந்தித்திருக்கலாம். ஆனால் ஏமாற்றங்களும் பண இழப்புக்களும் பொருள் இழப்புக்களும் இல்லாமல் இருந்திருக்காது. ஒருவேளை எதுவுமே இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா உங்கள் சொந்த ஜாதகத்தில் தசா வலிமையாக இருந்திருக்கும். அல்லது பல வகையான கஷ்டங்களை அனுபவித்து உங்களுக்கு குடும்ப வாழ்க்கை, செய்யும் தொழில், இதையெல்லாம் பல வருஷங்களாக நீங்கள் அதை கஷ்டப்பட்டு அதை உருவாக்கி இருந்தால் இதையெல்லாம் வாழ்க்கையில் நம்ம சந்திக்காததா அப்படி என்கின்ற மனப்பக்குவம் இருந்திருக்கும். ஆகையால் கிரகங்கள் அமர்ந்த இடத்திற்கு தவறாமல் பலன்களை கொடுத்தே தீரும். அப்படி இருக்கும்போது ராகு பகவான் 7ஆம் இடத்தில் இருக்கும்போது சில தேவையில்லாத குழப்பங்கள் வரும். பொறுமையாக இருங்கள். சனி பகவானை பொறுத்தவரையில் அஷ்டம சனியாக அமர்ந்திருக்கிறார். சனி பகவான் 8ஆம் இடத்தில் இருக்கின்ற காலமாகப்பட்டது. வாழ்க்கை என்பது ஒரு சூறாவளி காற்றில் சிக்கிய ஒரு மனிதரைப் போல நான்கு திசையும் உங்களுக்கு பல வகையான குழப்பங்கள் வரும். அது மெல்ல மெல்ல இருக்கும். சனி பகவான் அஷ்டம சனியாக அமருகின்ற காலத்தில் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் தசா எந்த நிலையில் இருக்கிறது என்பதை நீங்கள் முதலில் சரி செய்து பார்க்கணும். தசா வலிமையாக இல்லாதவர்கள்தான் மிகப்பெரிய ஒரு கஷ்டத்தை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். இதே உங்களுடைய ஜாதகத்தில் தசா யோக தசாவாகவோ அல்லது யோக அதிபதிகளுடைய தசாவாக இருந்தால் பாதகம் இருக்காது, பெரிதளவு கஷ்டங்களும் இருக்காது. ஒருவேளை பாதக தசாவாக இருந்தால் மிக பொறுமையாக கையாள வேண்டிய காலகட்டமாகவே இருக்கும். பொறுமை மிக அவசியம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு. சிம்ம ராசிக்காரர்களுக்கு சுக்கிர பகவான் உச்சம் பெற்று ராசிக்கு 8இல் இருப்பதினால் திடீர் தனலாபங்கள் கிடைக்கும். ஆனால் வருமானம் என்பது அதிகமாக கிடைத்தால் செலவும் கட்டாயமாக இருக்கும். புதன் பகவான் ராசிக்கு 10இல் அமர்ந்திருப்பதால் தொழிலில் முன்னேற்றங்கள் இருக்கும், தனலாபங்கள் கிடைக்கும். உங்கள் குடும்பத்திற்கும் உங்கள் தொழிலுக்கும் தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து மனம் சந்தோஷம் அடையலாம். அலைச்சலும் திருச்சலும் கட்டாயமாக இருக்கும். சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தில் அமர்வது தொழிலில் வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும்.
குரு பகவானை பொறுத்தவரையில் இம்மாதத்தில் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தில் அமருகிறார். 11ஆம் இடத்தில் குரு பகவான் அமர்ந்து அவர் இருக்கின்ற கால வரையில் எத்தனை பிரச்சனைகள் ராகு கேது சனி பகவான் மற்ற கிரகங்கள் தந்தாலும் அவர்கள் தருகின்ற கெடு பலன்களை தடுத்து, அவர் தருகின்ற பாவ பலன்களை தடுத்து குரு பகவான் உங்களை காப்பாற்றுவார். காரணம், சிம்ம ராசியான சூரிய பகவானுக்கு, சிம்ம ராசி அதிபதியான சூரிய பகவானுக்கு குரு பகவான் நட்பு கிரகம். அந்த வகையில் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும், நன்மைகள் நடக்கும். எவ்வளவு சிறப்பான பலன்கள் கிடைத்தாலும் சிம்ம ராசிக்காரர்கள் மிக விழிப்புடன் இருக்க வேண்டிய காலகட்டம் இது. ஏன் இவ்வளவு தெளிவாக சொல்கிறேன்னு கேட்டிங்களானாக்கா, சனி பகவான் ஒரு முறை தான் அஷ்டம சனியாக 30 வருஷங்களுக்கு ஒரு முறை வருவார். ஆனால் 30 வருஷம் மறக்க முடியாத அளவிற்கு துன்பங்களை தந்துவிட்டு போய்விடுவார். அது உங்கள் சொந்த ஜாதகத்தில் அமர்ந்த இடத்திற்கு தக்கவாறு தான் இருக்குமே தவிர, சிம்மராசியில் இருக்கக்கூடிய மகம், பூரம், உத்திரம் இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் ஒரே பலன்களாக கொடுத்து விட மாட்டார். அதே மாதிரி நீங்கள் பிறக்கும்போது மொத்த பேருக்குமே ஒரே கிரக அமைப்புகள் ஜாதகத்தில் இருக்காது. அவர் அமர்ந்த இடம் உங்கள் சொந்த ஜாதகத்தில் அவர் எந்த ராசிகளில் அமர்ந்து அவர் வக்கரம் பெற்றிருக்கிறாரா, அவரை பொறுத்த வரைக்கும் அஷ்டாங்கம் பெற்றிருக்கிறாரா, ஆட்சி உச்சம் பெற்றிருக்கிறாரா, நீச பகை பெற்றிருக்கிறாரா, 6 8 இருக்கிறாரா, இப்படியெல்லாம் பல வகையான கோணங்களில் பரிசீலனை செய்ததுக்கு பிறகுதான் ஒரு முடிவை எடுக்க முடியும். ஆனால் அஷ்டம சனி கஷ்டமானது. சரி, உங்களுக்கு அவ்வளவு கஷ்டத்தையாக கொடுத்துடுவார் சனி பகவான் அஷ்டம சனி வந்து அப்படி என்ற ஒரு சந்தேகம் இருந்தால், உங்கள் ராசிக்கு பின் ராசி தான் கடகராசி. கடகராசிக்காரங்க ஒரு 3 வருஷங்களுக்கு முன்னாடி இருந்த நிலை என்ன, இப்பொழுது அவர்கள் இருக்கின்ற நிலை என்ன என்பதை ஒரு சிலர் கேட்டு அதை உணரலாம். அஷ்டம சனி வந்தால் பாதகங்களாக இருக்குமா, நல்ல நிலையில் இருக்குமா என்பதை கேட்டாலே போதும். அவர்கள் சொல்கின்ற குறையை கேட்டாலே போதும், உங்களுக்கு பயமும் ஒரு பதட்டமும் நாம் மிகவும் விழிப்போடு இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு ஞானம் என்பது உங்களுக்கு வரும். சரி, அஷ்டம சனி ராகு கேது சரியில்லை. சனி பகவான் சரியில்லாத காலங்களில் சனி பிரீத்தி செய்வதும் திருநள்ளாறு சென்று வருவதும் உங்களால் முடியலன்னு கேட்டிங்கன்னாக்கா, அருகில் உள்ள ஆலயங்களுக்கு சென்று நவகிரகத்தில் இருக்கக்கூடிய 9 கிரகங்களையும் வலம் வந்து மனமுருகி வேண்டி வருவது வாரந்தோறும் செய்யுங்க. சனிக்கிழமைக்கு செய்யுங்க. ராகு கேதுக்களுக்கு வந்து ராகு காலம் யமகண்ட நேரத்தில் செய்யலாம். இதை செய்து வந்தாலே பாதகங்கள் குறையும், நற்பலன்கள் நடக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.